இப்போ இந்த மாலை கட்டுறதுக்கு நான் கிரீன் கலர் வளையலும் ரெட் கலர் வளையலும் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேங்க. இந்த மாலைக்கு லேஸ் வச்சுதான் நம்ம கட்ட போறோம். இப்போ சில்வர் கலர்ல லேஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்தது இன்னொரு வளையல் கிரீன் கலர்ல தான் எடுத்திருக்கேன். இந்த வளையலையும் இந்த வளையலுக்கும் மேல் பக்கமா வச்சுக்கலாம். இப்படி நீங்க வளையல் மாலை கட்டும்போது ஒரே கலர்ல ரெண்டு வளையல் இல்லைன்னா நாலு வளையல் அந்த மாதிரி வர்ற மாதிரி பார்த்து நீங்க வளையல் மாலை கட்டுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாலைய நம்ம கோவில்ல அம்மனுக்கு போட்டதுக்கு அப்புறம் நமக்கு வந்து இத பிரசாதமா கொடுப்பாங்க. அப்ப கோவிலுக்கு போறவங்களுக்கு ரெண்டு வளையல் இல்லைன்னா நாலு வளையல் கொடுப்பாங்க. ஒரே கலர்ல நமக்கு ரெண்டு வளையல் வச்சு கட்டும்போது நமக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஈஸியா இருக்கும் கொடுக்கறதுக்கு. இல்லைன்னா வளையல் வந்து மாறி மாறி வரும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு வளையலா இல்லைன்னா நாலு வளையல் ஒரே கலர்ல வர மாதிரி வச்சு கட்டிக்கங்க.